యా దాస్ మని కాల్ అప్పుడు మీ అమ్మ దగ్గరికి కూర్చోలేకపోతాం రే ఇప్పుడు కుర్రాడు పంతం ఉండై ఏంది ఏనుగుల మాట ఉండై ఏంది మీ అమ్మ దగ్గర లోపలికి ا کما گلا حال سنت ني سن موک تھا گلا وندي پرشا کو ناراس ني اور سوله وے کرا گلا پر اي اوسو گلا اي ته ساونگا ان گلا اوسو گلا اي تا ساون گلا کرا کرا گلا پر او ني نمند گلا او ما گلا ني يها پن نول ني يرتو ني نو ني گلا ಅದು ಏನೋ ಬಂತಾ ಓ ಹೇ ರೋಸ್ ಓ ಎಲ್ಲರೂ ಹಾಪೋ ಜೊತೆ ಬನ್ನಿ ಅಮ್ಮೋನೇ ಬಕ್ಕೋ ಸುಂದರ ಹಾ ಹಾ ನೀವೆಲ್ಲಾ ಬನ್ನಿ ಇಲ್ಲಿ ಹಾ ಹಾ ಎಲ್ಲರೂ ಕಲ್ಪಚಿಂಡಾ ಹಾಡವಾದ್ರು ರಾಷ್ಟ್ರಪತಿಗಳ ಹೊರನದ್ರ ಓ ಅದು ಮಾರಾ ಅಜಿ

அங்க கள்ளா ஓ சரி லோடி கேளு ஓ இந்த சாப்புக்கு மோரோ எங்க அத கட்டலையா நீ சாரான உருவப்பெற தெரிட பண்ண போனிச்சதற்கா நம்ம மதியனிக்கறல ஓ கொஞ்சமத்தவ தெருக்கு பொம்பட்டன உரிஷப் வடிக்கிறனா ஓ லோட் குட்ருது லட்டுக்கச் செய்யறனோ ஏட்டகா ஓ நின்ன மண்டல்ல லிட்கி லோட்லக்கி தானி நீ பொம்மறல இல்லோ ஆстра நான் விடுறா நீ பிடிச்சவனா

யாருடா நம்மள முன்னே ஊரே சாபத்தை நீளமஞ்சர் வா ஓ சாபகர சாய் பா இன்ன என்ன பண்ணவலாதுடா ரோபத்தி நீ போவ நீங்காரோ நான் பொலியாத என்ன பண்றீங்கடா ஏய் நம்ம நீக்குதுதுசித निकल ஆயு நமஸ்காரம் பட்டுவுடா நீக்கு பக்த நமஸ்காரோ ஆசீர்வாதங்கள் டிச்சினா ஏம் இல்லைடா தப்பு நூல இன்னே தொக பின் நூரே அஹங்காரமா காரணமா ரத்தமான பாரியான மரியாதைக்கு தண்டப்படும் નેરા પદગ મૈકો એય